NextGen Astro YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி. குரு பகவான் வக்ரம் ஆகும்போது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, குரு பகவான் எப்பொழுது வக்ரமாகிறார், எப்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே வக்ரமாகிறார். அதான் விஷயம். ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்காங்கன்னா, குரு பகவான் வக்ரம் ஆயிட்டா பின்னோக்கி நகர்ந்துருவார், அப்போ மேச ராசிக்குள்ளே நகர்ந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நிறைய பேர் நம்மகிட்ட கிளைண்ட் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் முதல் சொல்லிக்கிறேன் என்னென்னா, குரு பகவான் அதாவது ரிஷப ராசிக்குள் இருக்கும் குரு பகவான் ரிஷப ராசிக்குள்ளேயே மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பின்னோக்கி நகர்கிறார் என அறியப்படுகிறது. இது எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சரியாக 11:50 மணிக்கு மேல் குரு பகவான் ரிஷபராசிக்குள் வக்ர நிலை அடைகிறார் என பார்க்கிறோம். அப்போ அக்டோபர் 9லிருந்து அவர் எப்போ வரையும் அந்த வக்ர நிலையில் இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 2ஆம் தேதி 2025 வரையும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே செயல்படுவார் என பார்க்கிறோம். அப்போ இந்த பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு மேலே தான் குரு என்ன பண்ணுவார், வக்ர நிவர்த்தி ஆவார் என தெரிகிறது. சரி, ஓகே. இந்த குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது நம்ம நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அப்போ நிறைய பிரச்சனைகள் எதுவும் வருமா, கவலைகள் எதுவும் வருமா அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையை விட்டு நீங்கள் கட்டாயமாக வெளியே வந்துடலாம். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம். ஒரு நல்லவர் வந்து திடீர்னு ஒரு வக்ர புத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏ நல்லா தான் ஏன் அந்த மனுஷன் இருந்தான், இவன் ஏன் இப்படி ஒரு வக்ர புத்தியோடு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் சுப கிரகமான குரு பகவான் வக்ர நிலை அடையும் பொழுது என்ன பண்ணுவார்னா, சில ராசிகளுக்கு சில ஒரு பாதிப்புகளையும் சில விதமான ஒரு சிந்தனைகளையும் கொடுப்பார், அவ்வளோதான். ஆனால் இந்த வக்ர நிலை அடைவதனால பல ராசிகளுக்கு நல்ல மாற்றங்களும் உண்டு, வெற்றிகரமான செயல்பாடுகளும் உண்டு என அறியப்படுகிறது. இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது நம்ம பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்படி இருந்தார்னா நீங்கள் என்ன ராசியாக இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன லக்னமாக இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருப்பீங்க, இந்த விஷயம் செஞ்சிடலாமா அது வேலை நிமித்தமான செயல்பாடாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்குரிய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் இந்த விஷயத்தை நடக்கவே மாட்டேங்கி, நான் நடத்தி காட்டணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்காண்டி போராடுறேன் அப்படிங்கிற நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார் என்றால் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான காலமாக இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு கிரகம் சுப கிரகமான குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்ர நிலையில் இருந்தால் இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குது. சரி சாமி, என்னுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, ஆனால் மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்குது. அப்போ எக்ஸாம்பிள் ஒரு புதன் பகவான் வக்ரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த வக்ர பயிற்சி எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிங்கன்னா அதுக்கும் பதில் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில் இருந்தால், அந்த கிரகம் குருவின் சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு என பார்க்கிறோம். ஓகே, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் இருப்பார். ஸோ இந்த வக்ர நிலையை கடந்து அவர் வரும்பொழுது மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஏற்றங்களும், மறுபடியும் வந்து குரு வக்ர நிலையை கடந்த பிறகு வக்ர பயிற்சி நிவர்த்தியான பிறகு ஏற்கனவே ஒரு நல்ல பலன்கள் பெற்றிருக்கிறவர், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சுப சம்பந்தப்பட்ட ஒரு மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பெறுவார்கள் என நிதர்சனமான உண்மை. ஸோ வக்ர பயிற்சி வீடியோ முழுமையாக பாருங்கள். சில நல்ல விஷயங்கள், ஒரு அற்புதமான செயல்பாடுகளை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். நம்ம வீடியோ வந்து முழுமையாக பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி நமக்கு வந்து பதில்கள் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். கும்பராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பயிற்சியில் ஏற்படும் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, திருமணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். நான் கோயில் கோயிலாக சுற்றுறேன் சாமி, எந்த கோயிலுக்கு போய் சுற்றி சாமி கும்பிட்டு வந்தாலும் குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்க மாட்டேங்கி, ஒரு தடையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, கட்டாயமாக இந்த குறிப்பிட்ட கால அளவு, அதாவது அக்டோபர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் 2025க்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான காலகட்டங்கள் கிரகங்கள் குரு வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அப்போ நீங்கள் அதை சரியான முறையில் மருத்துவரை நாடி அது என்ன பிரச்சனை இருக்குங்கிறத செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது உண்மை. அதுபோல் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இங்கே குரு அவரும் வக்கரம் அடைஞ்சிருக்காரு. குரு பகவான் வக்கரம் அடைகிறாரு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்கரம் அடைஞ்சிருந்தார் அப்படின்னா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, ஒரு 10 கோடி ரூபா இல்லை 20 கோடி ரூபா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து இரட்டிப்பாக வரும்.
நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபங்கள் வருங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், எக்ஸ்போர்ட் இன்புட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுற நமது கும்பராசி நேயர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான சூழ்நிலை உருவாக்கும். அதிகமான லாபம், எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள் எடுக்கணும்னு நினச்சிக்கிருக்கேன், ஆனால் எடுக்க முடியல, ஒரு தடையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிவிட்டு கட்டாயமாக புதிய முயற்சிகள் எடுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு உறுதியாக நல்ல விதமான லாபத்தையும் அதிகமான ஒரு உறவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நட்பை கொடுக்கும். புதிய பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதன் மூலமாக ஒரு 4 நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஒரு வெளிவட்டார உறவுகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. வீடு மனை வாங்கன்னு காத்திருக்க சாமி, அது ஒரு தடையாகவே இருக்குது, எனக்கும் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் அடைந்தால் உறுதியாக வாங்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ண போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், கும்பராசியில் உள்ள பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையை காண்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சு ரொம்ப அன்பு செலுத்துவாங்க, உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. இவ்வளவு நாளாக உங்களை கண்டுக்கிறாத உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சு நடப்பதற்கான காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ண போகுதுங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம். ஒரு தடவைக்கு 2 முறை வந்து நிதானத்தை கடைபிடிச்சு அதற்கான நேரம் ஒதுக்கி படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ அதிகமாக டைம் ஒதுக்கி படிங்க. விளையாட்டு போட்டியாக கலந்துக்கலாம் சரி, படிப்பில் கலந்துக்கலாம் சரி, கொஞ்சம் டைம் அதிகமாக செலவழிச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த குரு வக்ர பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குங்கிறது உண்மை. காவல்துறையில் பணிபுரியும், அதாவது அரசாங்க துறையில் காவல்துறையில் பணிபுரியும் காக்கி யூனிஃபார்ம் அணியும் நம்மளுடைய அதிகாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீண் அலைச்சல்கள், சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதற்கு பிறகு இறுதியில் ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய அங்கீகாரம் நிர்ணயம் செய்யப்படும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. நீங்கள் ப்ராப்பராக செஞ்சீங்க, சூப்பராக செஞ்சீங்க, கரெக்டாக செஞ்சீங்கன்னு சொல்லி உங்களோட இறுதியில் உங்களை பாராட்டுவாங்க. மொதல் ஆரம்பத்தில் நீங்கள் செய்கிற வேலைலாம் சரியில்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை சொல்லிகிட்டே இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய காலகட்டமாக நீங்கள் தைரியமாக செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு அந்த வேலையை தன்னம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய திறன், உங்களுடைய செயல்பாடுகளை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பாராட்டை உங்களுடைய மேல் அதிகாரிகள் உறுதியாக கொடுப்பாங்க என்று குறிப்பிடுகிறேன். கும்பராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு வக்கர பயிற்சி காலங்களில் கும்பராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அருகாமையில் இருக்கும் சிவன் கோயில் உள்ள சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேய வழிபாடும் செய்யலாம். இந்த ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா கிரகங்களால் ஏற்படும் தடைகளை விலக்கி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.